Hi friends, welcome back our channel. தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை என்னாச்சுன்னு சில பேர் தான் கேட்குறீங்க. ஸோ அதுக்காக இந்த காணொலி பண்ணுறேன். அதான் முன்னாடி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் கேட்குறதுனால இது தனிப்பட்ட முறையில் இந்த காணொலி நம்ம பண்ணுறோம். தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சர்வே ஆனது எடுக்கப்பட்டது. அதுக்கு பின்பு அந்த பணிகள் அப்படியே சர்வேலாம் முடிச்சாச்சு, ரயில்வே போர்டுக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ரயில்வே போர்டில் அனுப்பிச்ச பிறகு பட்ஜெட்டில் அறிவிக்கப்படும் என்ற ஆவலுடன் காத்து கொண்டிருந்தோம். அதுவும் இந்த ஆண்டும் இதுக்கான அறிவிப்பு எதுவும் வரவில்லை. நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். ஜூலையில் இது வந்து இடைக்கால பட்ஜெட்டும் சில பேர்லாம் சொல்கிறாங்க. ஜூலையில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு என்று தெரியவில்லை, பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ இந்த ஆண்டு நிதியானது நம்ம தஞ்சாவூர் இரட்டை ரயில் பாதைக்கு நிதியானது ஒதுக்கப்படவில்லை. எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது ரோடுவேஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தஞ்சாவூர்லேருந்து சென்னை வரைக்கும் ஃபோர் வே ரோட்ஸ் போட்டுட்ருக்காங்க. ரோடுவேஸ் அவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்கு. அதே போல் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டிச்சேரி புதுச்சேரியிலேருந்து காரைக்கால் வரைக்கும் ஃபோர் வே ரோட்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ரோடுவேஸ் அவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகுது. ஆனால் ரயில்வேஸ் பொறுத்த வரைக்கும் அப்படியே அப்படியே எந்த அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் என்ன இருக்கோ அதே காட்சி தான் இப்பயும் இருக்கிறது. ஆனால் அகலப்பாதையாக மாற்றியிருக்காங்க, மின்மயமாக்க நடந்திருக்கு. அதை தவிர மீண்டு ஒரு புதிய விஷயங்கள் எதுவும் வரல. இரட்டை ரயில் பாதை வரும். ஏன்னா இரட்டை ரயில் பாதை ஏன் தேவை என்று கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்ம கூடுதல் ரயில் சேவை பெற முடியும். இப்போ இந்த இருக்கிற ரயில் சேவை இப்போ வந்து நீங்கள் புது ரயில் சேவை நம்ம கேட்டோம்னா இங்கே டிராஃபிக்ஸ் அதிகமாக இருக்குது, அதனால் விட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது எதிர்காலத்தில் ரயில் சேவை கூடுதல் ரயில் சேவை வேண்டும் என்றால் கண்டிப்பாக இரட்டை ரயில் பாதை தேவை. குறிப்பாக சொல்லணுன்னா நம்மளோட மெயின் லைன் பாதையான தஞ்சாவூர் விழுப்புரம் ரயில் பாதையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிராஃபிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நைட்டில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீங்களே ட்ராவல் பண்ணால் கூட மயிலாடுதுறையிலேருந்து விழுப்புரம் போகிறதுக்குள்ளே உங்களுக்கு மோர் டைம் ஆகுது. அது விழுப்புரத்துக்கு அப்புறமா தான் உங்களுக்கு ஸ்பீடே ட்ரெயினோட ஸ்பீடே எடுக்கிறாங்க. ஸோ எதிர்காலத்தில் கண்டிப்பாக தேவை. அப்போ தான் நம்ம கூடுதல் ரயில் சேவை கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை என்றால் என்ன சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. ஆனால் நம்ம பாதை ஒரு பழமையான ரயில் பாதை, அதுக்கு ஒரு சிறப்பு அங்கீகாரம் கண்டிப்பாக வேண்டும் என்றால் நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன்னால் இது வந்து உங்களுக்கு கோயில் ஸ்தலங்களை கனெக்ட் பண்ணுற, அதே போல் அதிகமான பயணிகளை வருவாயில் ஒன்றுலேருந்து பத்து இடத்துக்குள்ளே நம்மளோட நகரம் நம்மளோட ரயில் நிலையங்கள் இருக்கிறது. குறிப்பாக சொல்லணுன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் போன்ற இது வந்து ஃபுல்லாக இங்கே நம்மளுக்கு அதிகமான பயணிகளை வருவாயில் முதல் பத்து இடங்களே நம்மளது ரயில் நிலையங்கள் ஆண்டு பெற்று இருக்கிறது. அதில் கருத்தில் கொண்டாவது எதிர்வரும் ப எதிர்வரும் காலத்தில் கண்டிப்பாக இரட்டை ரயில் பாதை தேவை என நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன்னால் கண்டிப்பாக எதிர்காலத்துக்கு தேவை. இப்போ இருக்கிற ரயில் சேவை இதே ரயில் சேவை தொடருமானால் கேள்விக்குரியதான் ஆகும். ஏன்னால் இப்போ தஞ்சாவூர்லேருந்து நீங்கள் ஃபோர் வே ரோட்ஸ் போட்டுட்டாங்கன்னா ரோடுவேஸ் பெட்டராக இருக்கும், கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ரயில்வே அப்புறம் ஃபீல் பண்ணி ஒரு அர்த்தமும் இருக்காது. இது எதிர்காலத்துக்கு தேவை. சரக்கு போக்குவரத்து முக்கியத்துவம் கொடுக்குற போல் பயணிகள் ரயில் சேவையும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையாக வைப்போம். நல்லதே நடக்கும் என நம்புவோம். ஸோ இந்த ஆண்டு நிதியானது ஒடுக்கப்பட ஒடுக்கப்படவில்லை, எதிர்வரும் பட்ஜெட்டில் ஒதுக்கப்படும் என நம்பலாம். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறோம் மறக்காமல் கமெண்ட்டாக சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.